இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு வரும்போது ஒரு மரத்தில் ஃபுல்லாக காளான் முளைச்சிருந்துச்சி. அதை பறிக்கிறதுக்கு இப்போ நானும் என் செல்லக்குட்டியும் கிளம்பியாச்சு.
யானை கேட்குமா?
காளான் எடுக்கும்போது உடையாமல் இருக்க கூடையில் இலை போட்டுக்கலாம். உண்மையாகவே செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி காளான் வேறு எந்த மரத்துலையும் நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். செம்ம புளியாக பிடிச்சிருக்கு. ஃபுல்லாகவே நிறையவே இருக்குது.
அருவா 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 வெட்டிரும்.
ஒரு கூடை ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. அது இல்லாமல் இன்னும் மேலே இருக்குது, அதை அப்புறமா எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் காளான் கறி வறுவல், அரிசி கஞ்சி.